நல்லது. சரியா? என்ன மாதிரி சுயப்பிரகடனம்? சுயப்பிரகடனம்ன்றதே நமக்கு நாமே கட்டளையிட்டுக் கொள்வது. சரியா? நமக்கு நாமேனா இப்படி நம்மளோட மனசுக்கிட்ட நம்ம பேசுகிறது தான் அது. நம்ம மனசுக்கு நாமளே போடுற கட்டளைக்கு பேர் தான் சுய பிரகடனம். அழகான வார்த்தை அது, பிரகடனம். பிரகடனம்ன்றது அஃபர்மேஷன், செல்ஃப் அஃபர்மேஷன் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இப்போ தூங்கும்போது என்ன மாதிரியான ஒரு அஃபர்மேஷன் நம்ம எடுத்துக்கணும்? இதை ரெகுலராக, இதுக்கு டைமிங்லாம் கிடையாது. நீங்கள் தூங்க பெட்டுக்கு ஒரு 10 மணிக்கு போகிறோம் அப்படின்னா, ஒரு 9:30க்கு போகிறோம் அப்படின்னா, ஒரு 5 மினிட்ஸோ 10 மினிட்ஸோ இதை கண்ணை மூடி ரிலாக்ஸாக பெட்டில் படுத்துட்டு இதை சொல்லிவிட்டு கண்ணை மூடி தூங்க ஆரம்பிக்கிறது நல்லது. சரியா? அதனால் இப்போ அந்த அஃபர்மேஷனுக்குள்ளே போகலாம். எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கும், என்றென்றும் நிலைத்திருக்கும் கடவுளின் செல்வ வளங்களுக்காக நான் என்றென்றும் நன்றியுடவனாக இருக்கிறேன். எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கும், என்றென்றும் நிலைத்திருக்கும் கடவுளின் செல்வ வளங்களுக்காக நான் என்றென்றும் நன்றியுடனாக இருக்கிறேன். எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கும், என்றென்றும் நிலைத்திருக்கும் கடவுளின் செல்வ வளங்களுக்காக நான் என்றென்றும் நன்றியுடனாக இருக்கிறேன். இந்த அஃபர்மேஷனை யூனிவர்ஸை வச்சு நீங்கள் சொல்லிக்கலாம். கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா யூனிவர்ஸை வச்சும் சொல்லிக்கலாம். இந்த சுயப்பிரகடனம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தூக்கம் பீஸ்ஃபுல்லாக வரும், காலைல எந்திரிக்கும் போது மிகப்பெரிய தெளிவு இருக்கும். இது வந்து இவ்வளோ நேரம் தான் சொல்லணும்னு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் தூக்கம் வர்ற வரைக்கும் இதை சொல்லலாம். ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடங்களோ கண்ணை மூடி இதையே திரும்ப திரும்ப நம்ம ரீவைண்ட் மோடில் போடும்போது, நம்ம மைண்டு அசை போடும்போது நிம்மதியான ஆழ்தூக்கம் வரும். அந்த தூக்கம் நமக்கு நிம்மதியை கொடுக்கும். காலைல எந்திரிக்கும் போது ஒரு அட்டகாசமான ஒரு புது நாளை எதிர்கொள்கிறதுக்கு மனசுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் கிடைக்கும். அதனால் இந்த செல்ஃப் அஃபர்மேஷனை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணி ஒரு ஆடியோ ஃபைலை வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப கேட்கணும். சரியா? இதை வந்து ஒரு ஹெட்செட் போட்டுட்டோ அல்லது வந்து வாய் விட்டோ சொன்னீங்க அப்படின்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக லைஃப் மாறும். இது ஒரு நாள் ப்ராசஸ் இல்லை நண்பர்களே, இது இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். 90 நாளைக்கு அட்லீஸ்ட் இது பண்ணி பாருங்கள். சரியா? கண்டிப்பாக உங்கள் லைஃப் மாறுன்றதை நான் ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறேன் நண்பர்களே. இந்த பிரபஞ்சம் நமக்கு கொட்டித்தர காத்திருக்கு. இந்த பிரகடனங்களை நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அஃபர்மேஷனை சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் தலைகீழாக மாறும். இது நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு நம்ம சொல்லித்தரணும். நம்ம கற்றுக்கிற விஷயத்த இதை சொல்லிட்டு அவங்க படுக்கும்போது எந்த ஒரு மைண்ட் பிளாக்ஸ் இருக்குது, ரெட் ஃப்ளாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க சைக்காலஜியாக, அதெல்லாம் எதுவுமே நம்மளை அண்டாது, நிம்மதியாக ஆழ் தூக்கம் வரும். சரியா? அதனால் இந்த சுயப்பிரகடனத்தை நீங்களும் பயன்படுத்துங்க. நம்மளோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும், குறிப்பாக நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க தூங்கும்போது. சரியா நண்பர்களே? Have a great day. See you on top.